Hi, hello, good morning. இன்றைக்கி ABC அந்த ஜூஸ் தான் குடிச்சிட்டு போயிருந்தேன். ஏன்னா இன்றைக்கி அயன் ரொம்ப கம்மியாக இருக்குது எனக்கு. அதனால் இது மாதிரி எடுத்துக்கிட்டால் ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஏன்னா நிறைய வாக் பண்ணுறனால டயர்டாயிருது. அதுக்கப்புறம் மதியம் வந்துட்டு இன்றைக்கி கத்திரிக்காய் தொக்கு தான் பண்ணேன். இதோட லாங் வீடியோ வந்து நாளைக்கு போஸ்ட் பண்ணுறேன். இன்றைக்கி இது பாருங்கள். கத்திரிக்காய் தொக்கு எப்படி இருந்துச்சுன்னா அம்மா பண்ணுற மாதிரியே இருந்துச்சு. லைக் நான் இது பண்ணும்போது எனக்கு அம்மாவோட ஃபீலிங் தான் வந்துச்சு. அதுவும் லாஸ்ட் எண்டிங்கில் வந்து அம்மா சாப்பாடு போட்டு பெனஞ்சி கையில் கொடுப்பாங்க. அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்போயே முடிச்சுட்டு அடுப்பெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு வந்தேன். ஏன்னா நம்ம ரெண்ட்டுக்கு எடுக்கும்போது எல்லாமே அப்பப்போ க்ளீன் பண்ணணும். இதே நம்ம வீடாக இருந்துச்சுன்னா நம்ம எப்போ வேணால் க்ளீன் பண்ணிக்கலாம். ஸோ இது க்ளீன் பண்ணிவிட்டு சிங்க் இருக்குல்ல, அந்த ஏரியாவும் நீட்டாக க்ளீன் பண்ணிட்டேன். நான் க்ளீன் பண்ணும்போது ஃபுல்லாக தண்ணியெல்லாம் வந்து ட்ரை பண்ணிடுவேன். அதை துண்டு வச்சு நல்லா தொடச்சி விட்டுருவேன். அப்போ தான் வந்து கொஞ்சம் பார்க்க நீட்டாக இருக்கும். Thank you for வாட்சிங்.